TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வேலைவாய்ப்பு செய்திகள் பகுதியில இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போற வேலைவாய்ப்பு தகவல், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை, அதாவது பயிற்சி பிரிவு, சென்னை ஆணையரகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கான தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. பணி அலுவலக உதவியாளர், மொத்த காலி பணியிடங்கள் 6. தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருப்பது அவசியம். வயது வரம்பு 1/1/2019 தேதியின்படி பொது பிரிவினர் 30 வயதிற்குள்ளும், BC, MBC, DNC பிரிவினர் 32 வயதிற்குள்ளும், SC, ST, SC பிரிவினர் 35 வயதிற்குள் இருப்பது அவசியம். 10ஆம் வகுப்புக்கு மேல் தகுதி பெற்றவர்களுக்கு உச்சபட்ச வயது வரம்பு என்பது இல்லை. சம்பளம் ரூபாய் 15,700 பிளஸ் இதர சலுகைகள். தேர்வு செய்யப்படும் முறை: தகுதியான விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டு அதிலிருந்து தகுதியானவர்களுக்கு நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்ப படிவம் மற்றும் விவரங்கள் www.skilltraining.tn.gov.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ் நகல்களை இணைத்து அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 15/2/2019. அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக அலுவலர், பணியமைப்பு, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை, அதாவது பயிற்சி பிரிவு, கிண்டி, சென்னை 32. இந்த முகவரி வந்து PDF கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த PDF தான் வந்து அபிஷியல் நோட்டிபிகேஷனோட PDF. இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், டைரக்டா வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த PDF கீழே தான் அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜஸ்ட் வந்து நீங்க பிரிண்ட் எடுத்து இந்த இடத்துல வந்து உங்களுடைய போட்டோ, உங்களுடைய எஜுகேஷன் டீட்டெயில், உங்களை பற்றின டீட்டெயில் எல்லாம் வந்து ஃபில் பண்ணி சைன் போட்டு இந்த அட்ரஸ் வந்து சென்ட் பண்ணுங்க. லாஸ்ட் டேட் வந்து 15/2/2019. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வேலைவாய்ப்பு செய்திகள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.